Bhakthi behind good நேயர்களுக்கு வணக்கம். இன்று திருமாலின் பஞ்ச நாமங்களை பற்றி பார்க்கலாம். எப்படியாவது மனிதன் தம்மை நோக்கி ஓர் அடியாவது எடுத்து வைக்க மாட்டானா என கடவுள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறாராம். முதலாவது நாமம் ராமா. ராமா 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 என்று ஒரு நாளைக்கு எத்தனை முடியுமோ மனதில் அத்தனை தடவை சொல்லுங்கள். மனதில் ஏற்படும் சஞ்சலங்கள், துக்கங்கள், குழப்பங்கள் அனைத்தும் ஓரிடத்திலே அமர்ந்து மனதிற்குள் ராமநாமத்தை சொல்லும் பொழுது மன அமைதி அடைவது நிச்சயம். ராமா என்ற நாமத்தை கேட்டாலே அனுமன் அந்த இடத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர ஹிருதமஸ்த காஞ்சலீம். 10,000 ராமநாமாக்கள் சொன்னால் 7 கோடி மந்திரங்கள் சொன்ன பலன் கிட்டும். இரண்டாவதாக வருவது கிருஷ்ணா. இந்த நாமம் பாண்டவர்களை கூடவே இருந்து காத்தது. குந்தி கிருஷ்ணரிடம் கேட்டவரம், கிருஷ்ணா எனக்கு கஷ்டங்களை கொடு, அப்பொழுதுதான் உன்னை மறவாமல் இருப்பேன் என்றாள். கஷ்டங்களையும் தாங்கும் மன வலிமையையும் கொடுக்கும் நாமம் கிருஷ்ணா. மூன்றாவதாக வருவது நாராயணா என்னும் நாமம். சிறுவன் பிரகலாதனை காத்த நாமம் இதுவே. எத்தனை இடர்கள் அவன் அடைந்த பொழுதும் அவனை காப்பாற்றிய நாமம். பகவானுக்கு பிடித்த குழந்தை அவன். ஆண்டாள் தன் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஏகாரத்தில் பெருமை பொங்க சொன்ன நாமம் நாராயணா. நான்காவது நாமம் கோவிந்தா. துச்சாதனன் பாஞ்சாலியை சபையிலே துகிலுரித்த பொழுது நிர்கதியாக நின்ற அவளுக்கு கைகொடுத்த நாமம். தனது இரு கைகளையும் உயர தூக்கி கோவிந்தா கோவிந்தா என அவள் கதறிய பொழுது அவள் மானத்தை காப்பாற்றிய நாமம். அன்றும் இன்றும் என்றும் திருமலையில் ஒலித்து கொண்டே இருக்கும் நாமம். ஐந்தாவதான நாமம் நரசிம்மா. பக்தர்கள் கேட்டதை உடனே கொடுப்பவனாம். நாளை என்பதே இல்லை நரசிம்மனுக்கு. ஆகவே பிரகலாதன் அழைத்தவுடனே தூணை பிளந்து கொண்டு வந்தான். நீயே கதி என சரணடைந்த அடியார்களுக்கு உடனே கஷ்டங்களிலிருந்து விமோச்சனம் கொடுப்பானாம். ஆகட்டும் அப்புறம் பார்க்கலாம் என்று சொன்னதே இல்லையாம். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி அவன்.
அதனால் தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே நாரசிம்ஹவபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தம என்று நரசிம்மரின் பெருமையை புகழ்ந்து சொன்னார் பீஷ்மர். ராமா, கிருஷ்ணா, நாராயணா, கோவிந்தா, நரசிம்மா என்ற இந்த எளிமையான 5 திருநாமங்களையும் எப்பொழுதும் நாத்தழும் பேரக் கூறுவோம். திருமாலின் இந்த திருநாமங்கள் நம்மை உய்விக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.